இன்றைக்கி பேபிகார்ன் அறுவடையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. கடந்த ஒரு வாரமாக எப்போ தோட்டத்துக்கு வந்தாலும் அங்கங்கே ஒரு பேபிகார்ன் இருக்குங்க. இந்த குருவி குயில கொத்தி சாப்பிட்ற மாதிரி அப்பப்போ பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி அப்படியெல்லாம் பறிக்க தேவையில்லைங்க. அப்படியே கொத்து கொத்தாக நிறையா இருக்குது. இந்த குருவி குயில் மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ஹியூமனாக மாறி இன்றைக்கி சூப்பராக பேபிகார்ன் அறுவடை பண்ணி சமையலும் பண்ணிடலாம். இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டில் எப்படி நமக்கு பேபிகார்னை சமைச்சு சாப்பிடணும் அப்படிங்கிறதே தெரியாதோ அதே மாதிரி தாங்க இப்போ வரைக்கும் இந்த கிளி குருவி அணில்கெல்லாம் அந்த டெக்னாலஜி போய் சேரலன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் பேபிகார்னை டச்சே பண்ணுறது இல்லைங்க. நல்லா அந்த முத்துக்கள் வந்ததுக்கப்புறம் தான் கொத்த ஸ்டார்ட் பண்ணுது. அப்படியே காடு ஃபுல்லாக பேபிகார்னாக இருக்குங்க. எனக்கு சூப்பராக அறுவடை பண்ணிடலாம். அதுவும் முன்னாடி பாருங்களேன் எவ்வளோ அடர்த்தியாக இருக்குன்னு. நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து கையில் தாங்க கொத்தி போட்டிருந்தோம் சோளத்தை. ஏன்னா கொஞ்சம் கொத்தி போட்டோன்னா நல்லா டிஸ்டன்ஸ் வச்சு போடும்போது கருது நல்லா ஊறி வரும் அப்படின்னு தான் போட்டோம். கடைசியில் தட்டே வந்து ஊசி மாதிரி தாங்க வந்திருக்கு. அப்போ பேபிகார்ன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பேபிகார்ன் பார்க்க ஊசி ஊசியாக இருந்தாலும் அப்படியே குட்டி குட்டியாக அழகாக இருக்குங்க. சாப்பிடவும் சூப்பராக இருக்குது. இந்த சைட்லாம் பாருங்கள், 1-2 தட்டில் கருதே வந்துருச்சுங்க. இதெல்லாம் நல்லா ஊறி இருக்கு. இதெல்லாம் பாருங்கள், அப்படியே லைட்டாக அந்த முத்துக்கள் வர ஸ்டார்ட் ஆகுது. இருந்தாலும் இதெல்லாம் சமைக்க நல்லா இருக்குங்க. இன்னொரு 4 நாள் வரைக்கும் பேபிகார்ன் சூப்பராக அறுவடை பண்ணலாம். அதுக்கு மேலே வந்து முத்துன ஸ்டேஜ்க்கு போயிருங்க. அது வரைக்கும் பேபிகார்னில் என்ன ரெசிபிலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிக்கணுங்க. இந்த வாரம் மஞ்சக்காட்டில் ரெண்டாவது களை எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. போன வாரம் ஃபுல்லாக புல்லு மூடி காமிச்சிருப்பேன். இப்போ பாருங்கள் அப்படியே சுத்தமாக இருக்குது. இந்த பக்கம்லாம் வெங்காயமும் பரவாயில்லைங்க, நல்லா ஊறி இருக்கு. லைட்டாக தாள் தாங்க சாஞ்ச மாதிரி போகுது. ஒரு டைம் உரம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அறுவடை பண்ணால் கரெக்டாக இருக்குங்க. அப்படியே இஞ்சியுமே அங்கங்கே நல்லா தெரியுதுங்க. இப்போது கடந்த 4 நாளாகவே ரெண்டாவது களை எடுத்துகிட்டு இருக்கோங்க. அதனால தான் காடு பார்க்க இவ்வளோ சுத்தமாக தெரியுது. அப்படியே அந்த பக்கம் போய் காமிக்கிறேன் பாருங்க. பிஃபோர் ஆஃப்டருங்கிற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக புல்லு மூடி இருக்குங்க. அந்த சைட் பார்த்தீங்கன்னா இஞ்சியில் ஊடு பேராக வெங்காயம் ஊனியிருந்தோம். இந்த பக்கம் ஃபுல்லாக பாருங்கள் மஞ்சள் ஊடு பேராக வெங்காயம் ஊனியிருக்கோம். ஆனால் இந்த சைடு ஒவ்வொரு இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா வெங்காயம் ஊறலைங்க. அதுவும் மெயினாக தென்னை மரத்து நிழல் இருக்குல்ல, அந்த இடத்துலலாம் ரொம்ப குட்டி குட்டியாக தாங்க இருக்குது. எப்படியோ வீட்டு யூஸ்க்கு மேனேஜ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள் தெரியும், இன்னும் இதெல்லாம் சுத்தம் பண்ணலங்க. எந்த அளவுக்கு புல் இருக்குன்னு பாருங்கள்.
சோளக்கருது பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணுங்க. இப்போ தானே பேபிகார்ன் வந்திருக்குன்னு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தோன்னா அங்கங்கே பாருங்களேன் நல்லா முத்துன ஸ்டேஜ்க்கு போயிடுது. இவ்வளோ கண் கொத்தி பாம்பு மாதிரி பார்க்குற எனக்கே சில நேரங்களில் வந்து டஃப் கொடுக்குதுங்க. இந்த 2-3 நாளாகவே பேபிகார்ன் உடச்சிட்டே தாங்க இருக்கோம். ஆனால் அப்போல்லாம் நிறையா இருந்த மாதிரி இருந்தது. ஒரே நாள் தாங்க கேப் விட்டேன். இப்போ பாருங்களேன் பாதி கருது ஊறிடுச்சு. அந்த ஒரு சைட் மட்டும் தாங்க கொஞ்சம் கொஞ்சம் பேபிகார்ன் இருக்குது. அதுவும் தேடி தேடி உடைக்கிற மாதிரி தாங்க இருக்குது. இந்த கருதெல்லாம் பாருங்க அப்படியே நீளமாக சூப்பராக இருக்குது. ஏதோ ஒரு பொக்கிஷத்தை வெளியில் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. எனக்கு வாழைத்தண்டு எடுக்கும்போது எப்போவுமே அந்த மாதிரி ஃபீல் தான் ஆகும். இன்னைக்கு இந்த கருது அப்படிதாங்க இருக்குது. அப்படியே இந்த சைடு வாங்க. நான் லாஸ்ட்டில் கம்பு போட்டேன்னு காமிச்சேன் இல்லையா, அதுவும் நல்லா வளர்ந்து வந்திருக்குங்க. அப்படியே அடர்த்தியாக இருக்குது. இருந்தாலும் அந்த பொய் கம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூ வச்ச மாதிரி இருக்குங்க. ஆனால் அதில் கம்பு இருக்காது. அதாங்க அதிகமாக இருக்குது. ஏதோ புல்லுக்கு பதிலாக கொஞ்சம் கம்பு முளைச்சிருக்குன்னு சந்தோஷப்பட்டுக்கலாங்க. இதெல்லாம் தாங்க கடந்த 4 நாளாக எடுத்த களைச்செடிகள். ஆனால் லாஸ்ட் டைம் கம்பேர் பண்ணும்போது இந்த டைம் ரொம்பவே பரவாயில்லைங்க. மூணாவது களை எடுக்கும்போது இன்னுமே கொஞ்சம் குறைஞ்சிரும். அப்படியே பீக்கஞ்செடியும் பாருங்கள், நல்லா கொடி வந்து கீழே வந்துருச்சுங்க. கீழே தாங்க ஃபுல்லாக அப்படியே கொள்ளு படர்ந்துருக்கு. உள்ளே போகவே கொஞ்சம் பயமாக இருக்குது. ரொட்டவேட்டர் போட்டு ஒரு டைம் ஓட்டிடலாங்க. அப்படியே புல்லோட போட்டி போட்டு எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். அத்தனையும் அப்படியே கொள்ளு செடி தாங்க. பார்த்தனியுமே தெரில, நல்லா பாருங்களேன். அப்படியே அந்த சைடு செவ்வாழை கட்டி சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குங்க. ஒரு 50 கன்று வச்சு விட்டுருந்தோம், எல்லாமே நல்லா வந்திருக்கு. இன்றைக்கி பேபிகார்னை தேடி தேடி உடைச்சாலும் சூப்பராக ஒரு கூடை நிறைஞ்சிருச்சுங்க. பேபிகார்னை உடைச்சோமோ இல்லையோ நல்லா சாப்பிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி அப்படியே கொத்தமல்லி கீரையும் நல்லா விளைஞ்சிருக்கு. நான் லாஸ்ட் டைம் காமிச்சதுக்கு இப்போ நல்லா ஹைட் ஆயிருச்சுங்க. அதுவும் அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி அப்படியே தோப்புக்கு தண்ணியும் கட்டணுங்க. மடை மாற்றி எடுத்து வச்சுட்டு கீரையும் பிடுங்கி எடுத்துகிட்டு போயிடலாம்.
மூங்கில் தோட்டம் மூலிகை வாசங்கிற மாதிரி நம்மளது பாக்கு தோட்டம் மல்லி வாசம் மாறிடுச்சுங்க. அப்படியே அங்கங்கே கொத்தமல்லி சூப்பராக இருக்குது. மடையை மாற்றி எடுத்து வச்சுட்டு அப்புறம் கீரை பிடிங்கலாங்க. வெள்ளைப்பூச்சி மட்டும் பாருங்க, மணத்தக்காளி கீரையில் வந்து அவ்வளோ பூச்சி விழுகுதுங்க இந்த டைமு. மோட்டார் ஆன் பண்ணிட்டு ஒரு 4 மைல் தாண்டி போகிற மாதிரி இருக்குங்க. தண்ணி ரீச் ஆகிறதுக்குள்ளே நம்மளும் போய் ரீச் ஆயிடலாம். இந்த கிணறு தாங்க லாஸ்ட் டைம் கொஞ்சம் தண்ணி பற்றாக்குறை அப்படின்ட்டு சேரெல்லாம் எடுக்கலன்னு ஆளெல்லாம் சொல்லியிருந்தோம். கடைசியில் நல்ல மழைங்க. அதுக்கப்புறம் அப்படியே அந்த பிளானை ட்ராப் பண்ணியாச்சு. இப்போ தண்ணியும் வழியாக தாங்க இருக்குது. இங்கே பாருங்க, அத்தி மரம் எவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துருக்குன்னு. இப்போல்லாம் என்னன்னே தெரிலங்க, எனக்கும் அத்தி மரத்துக்கும் ஏதோ ஒரு பாண்டிங் இருக்க மாதிரியே இருக்குது. நம்ம தோப்புக்குள்ளே மட்டும் இல்லைங்க, நம்ம ஊருக்குள்ளே எங்கே பார்த்தாலும் நாட்டு அத்திக்கண்ணா முளைச்சிருக்கு. இந்த மரம் வேண்டான்னு வெட்டி விட்டுருந்தோம், அதுவும் பாருங்களேன் திரும்பி சூப்பராக தழைஞ்சு வந்திருக்கு. நம்ம வரத்துக்குள்ளே தண்ணியும் போட்டி போட்டு வந்துருச்சுங்க. மடையை மாற்றி வச்சிடலாம். இன்றைக்கி கொத்தமல்லி கீரை வேறு லெவலில் இருக்குங்க. அப்படியே கரெக்டான ஸ்டேஜில் கரெக்டான ஹைட்டில் இருக்குது. பிடுங்கவே சூப்பராக இருக்குது.
இந்த டைம் கனமழையெல்லாம் வரலங்க, அதனாலேயே என்னவோ கீரை சாயாமல் அப்படியே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் கீரை இருந்தால் எத்தனை கட்டு வேணாலும் பிடுங்கிடலாங்க. எப்படி இருக்கு பாருங்க. நல்லா அடர்த்தியாக விடாமல் அங்கங்கே கேப் விட்டு பிடுங்கி விடவும் பாருங்க, கீரையே சூப்பராக தழைஞ்சு வருது. இன்றைக்கி சமையலுக்கு 2 கட்டு போதுங்க. அந்த சைடு தக்காளியும் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். இந்த கத்திரிக்காய் பற்றி சொல்ல ஸ்டோரி எதுவுமே இல்லைங்க, செடி இருக்குது அவ்வளோதான். நம்ம டேரெக்டாக தக்காளியை போய் டீல் பண்ணிக்கலாங்க. தக்காளியுமே பரவாயில்லைங்க, பாதி அழுகுனாலும் பாதி வீட்டுக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி காய்க்குது. இன்றைக்கி கொஞ்சம் நல்லா பெரிய தக்காளியாகவே இருக்குங்க, அதையும் பறிச்சுக்கலாம். பாக்குத்தோப்பில் தக்காளி நல்லா தாங்க வருது. இன்னும் கொஞ்சம் டெக்னிக் தெரிஞ்சு பண்ணால் சூப்பராக கொண்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன், பார்க்கலாங்க. இதிலெல்லாம் பாருங்கள் 1 2 அழுகுன மாதிரி இருக்குங்க. இன்றைக்கி அப்படியே பேபிகார்ன், தக்காளி, கொத்தமல்லின்னு சூப்பராக அறுவடை பண்ணியாச்சு.
30 ரூபாய்க்கு கேட்டாங்களாட்டிருக்குது.
இன்றைக்கி சமையலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்றைக்கான கேள்வி என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ ஒரு பூ பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இது என்ன பூ அப்படிங்கிறத கரெக்டாக கமெண்ட்டில் சொல்லிடுங்க. மேட்டுக்காட்டு வாசனைன்னு சொல்லலாங்க, மேட்டுக்காட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படியே எல்லோயிஷாக பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பார்க்கலாம் எவ்வளோ பேர் கரெக்டாக கெஸ் பண்ணுறீங்கன்னு. ஃப்ரெஷ்ஷான பேபிகார்ன் கொத்தமல்லியெல்லாம் ஃபார்ம் டு கிச்சனுக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கி சிக்கனுமே இருக்குது, அதனால் காய் எதுவும் அறுவடை பண்ணல. இன்றைக்கி சூப்பராக பேபிகார்ன் சிக்கன்லாம் வச்சு ஒரு சூப்பரான லஞ்ச் மெனு வந்து ரெடி பண்ணிடலாம். பேபிகார்ன் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சிக்கனில் வந்து கொஞ்சம் மஞ்சள், உப்பு, பெப்பர்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டேன். இந்த மாதிரி ஊற வச்சு பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்குங்க. வெண்ணையும் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. சைடில் வந்து கொஞ்சம் தோசைக்கு சிக்கன் போட்டு வச்சிட்டேங்க காலையில் சாப்பிட்றதுக்கு. அப்படியே தண்ணிக்குள்ள மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு அது ரெடி ஆகிட்டு இருக்கட்டுங்க. பேபிகார்ன் உரிச்சு எடுக்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்குங்க. ஒவ்வொரு கானும் ஒவ்வொரு சைஸில் இருக்குது. அதுவும் மேலே அந்த நார் பாருங்களேன், அப்படியே பூ மாதிரி சூப்பராக இருக்குது. இதிலெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சுத்தம் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், கான் விட தோல் தாங்க அதிகமாக இருக்குது. ஒரு பேக்கே நம்பிருச்சு. கான் வந்து சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சுங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு பலாப்பழம் கீழே விழுந்துருச்சு, அதையும் எடுத்துகிட்டு வந்துடலாம். கடைசி 2 டைமாக பலாப்பழம் பறிக்கிறதுக்கு ஆப்ஷனே இல்லைங்க. நல்லா காற்றடிச்சு பழமானதுக்கப்புறம் கீழே விழுந்துருது. கடைசியாக ஒரே ஒரு பழம் மட்டும் இருக்குங்க. லாஸ்ட் டைமும் நான் காமிச்சிருப்பேன் ஒரு பழம் கீழே விழுந்துருச்சுன்னு. இன்றைக்கும் பாருங்களேன், நல்லா பழுத்து அப்படியே கீழே விழுந்திருக்கு.
இந்த மாதிரி பழுத்து விழுந்தாவே வாசனை செம்ம சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் பேர் கேட்டிருந்தீங்க இந்த விதை கிடைக்குமான்னு. நானும் இந்த விதை எடுத்து வச்சு ட்ரை பண்ணிகிட்டே தாங்க இருக்கேன். அது வேரோட தான் வருது. இது வரைக்கும் ஒரு செடி கூட முளைச்சி வரலங்க. கண்டிப்பாக முளைச்சி வருது அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து எடுத்து வைக்கிறேன். இன்றைக்கி சிக்கன் இருக்குங்க, பிரியாணி மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு. பிரியாணி செஞ்சாவே வாழையில கம்பல்சரிங்க தம் போட்டுறது. இந்த சைட் பாருங்கள், இந்த பப்பாளி மரம் காமிச்சிருப்பேன். அப்படியே கொத்து கொத்தாக உட்காந்து பறிக்கிற மாதிரி அப்படியே அவ்வளோ பப்பாளி இருந்துச்சுங்க. திடீர்னு என்னன்னே தெரில, அந்த குருத்து நோய் மாதிரி விழுந்து அப்படியே பாருங்களேன் குருத்து வாடிருச்சு. ஒரு பழம் கூட இல்லைங்க, மரம் வந்து அப்படியே சாஞ்சிருச்சு. இன்றைக்கி சிக்கன் பேபிகார்ன்லாம் இருக்கனால பலாப்பழத்தை நாளைக்கு கட் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணியாச்சு. இப்போ அப்படியே டக்கு டக்குன்னு பேபிகார்னை கட் பண்ணிவிட்டு சூப்பராக சிக்கன் பிரியாணியும் செஞ்சிடலாங்க. பேபிகார்ன் கட் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சள் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிட்டேங்க. சைடில் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி கீரைன்னு எல்லாம் ரெடியாக இருக்குது. பார்த்தீங்களா, புதினா கீரையை மறந்துட்டோம், அதையும் பறித்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. புதினாக்கு வரும்போது தான் ஸ்ப்ரிங் ஆனியன் பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்குங்க. பேபிகார்னில் ஃபினிஷிங்க்கு போட்டால் சூப்பராக இருக்கும், அதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் பிரியாணிக்கு மசாலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, நல்லா வாசனையாக இருக்குங்க. அப்படியே சிக்கனும் ஆட் பண்ணிடலாம். நாட்டுக்கோழி அப்படிங்கிறனால வேக டைம் எடுக்குங்க, கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம், வேகட்டும். சிக்கன் வேகத்துக்குள்ளே சைடில் அப்படியே பேபிகார்ன் ஃப்ரையை சூப்பராக ஃபினிஷ் பண்ணிடலாம். ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க. எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, மிளகாலாம் போட்டுட்டு அவ்வளோதாங்க. பேபிகார்ன் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். மேலே கொஞ்சம் பெப்பர், அதுக்கப்புறம் கொத்தமல்லி கீரை, ஸ்ப்ரிங் ஆனியனுங்க லாஸ்ட்டாக தூவி விட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நிஜமாவேங்க நல்லா கரெக்டாக ஃப்ரெஷ்ஷாக பறித்து போடவும் அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. பச்சையாக சாப்பிடும் போதே சூப்பராக இருந்தது. கொஞ்சம் அந்த இனிப்பு தன்மையோடு இருந்ததுங்க. கொஞ்சம் காரசாரமாக செய்யவும் சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஒரு சைட் டிஷ்ஷுங்க சிக்கன் பிரியாணிக்கு.
அப்படியே கொத்தமல்லி கீரை, அப்படியே ஸ்ப்ரிங் ஆனியனும் ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போல்லாம் அங்கங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் வெங்காயம் வந்து ஊனியிருக்கோம் இல்லையா, நிறைய முளைச்சிருக்குங்க. இப்போல்லாம் எடுத்து எடுத்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறது. வெங்காயத்துக்கு பதிலாக எதை போட்டாலும் சூப்பராக இருக்குங்க. சிக்கனும் நல்லா வெந்துருச்சு, அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இன்றைக்கி பாஸ்மதி அரிசி தான் ஊற வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆஹா, அப்படியே அந்த இலை ஃப்ளேவரோட சூப்பரான சிக்கன் தம் பிரியாணி ரெடிங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது, பீஸும் நல்லா வெந்திருக்கு. இன்றைக்கி அப்படியே சூப்பராக சிக்கன் தம் பிரியாணி பேபிகார்ன் ஃப்ரைன்னு ஒரு சூப்பரான லஞ்ச் மெனுங்க. வாங்க சாப்பிட்லாம். நிஜமாகவே இந்த சிக்கன் பிரியாணிக்கும் பேபிகார்ன் ஃப்ரைக்கும் அப்படி ஒரு காம்பினேஷனுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஆப்ஷன் கிடைச்சா. இன்றைக்கி வந்து ஆனியன்லாம் போடலங்க, அப்படியே ப்ளைன் தயிராக வச்சாச்சு. எனக்கு வந்து கொஞ்சம் ப்ளைன் தயிராக சாப்பிட்றது ரொம்ப பிடிக்குங்க. அப்படியே இலையே கலர்ஃபுல்லாக இருக்குது, வாங்க சாப்பிட்லாம். கொஞ்சம் பேர் சொல்லியிருந்தீங்க வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக இருந்தால் பார்க்க டைம் கிடைக்க மாட்டேங்குது, கொஞ்சம் ஷார்ட் பண்ணி போடுங்க, பார்க்கவும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி கொஞ்சம் ஷார்ட் பண்ணிட்டேங்க. ஏன்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் வேலைகள் செய்கிறோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் லென்த்தாக தாங்க வீடியோ போகுது. இன்றைக்கி அதனால் கொஞ்சம் மதியத்தோடு ஸ்டாப் பண்ணியாச்சு. நீங்களும் கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ லென்த்தாக இருந்தால் நல்லாயிருக்குமா, இல்லை இந்த மாதிரி ஷார்ட் பண்ணியே போட்டுக்கலாமா அப்படிங்கிறத எனக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே அந்த பிரியாணியோட எக்கு, அப்படியே அந்த மெயினாக அந்த பேபிகார்ன் ஃப்ரைங்க வச்சு சாப்பிடும்போது அப்படி ஒரு டேஸ்ட்டு. அவ்வளோதாங்க, நம்மளும் சாப்பிட்டு அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி கிளம்ப வேண்டிய டைம் வந்தாச்சு. நெக்ஸ்ட் இதோட ஒரு சூப்பரான கார்டன் அப்டேட்டோட திரும்பி உங்களை சந்திக்க வரேன். நீங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல மறந்துடாதீங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்.